சிறந்த பானம் கரும்பு ஜூஸ். இதில் போலிக் அமிலம் மற்றும் வைட்டமின் பி சத்துக்கள் அதிகம் இருப்பதால் குழந்தைகள் குறைபாடுகளோடு பிறக்கும் நிலையை தடுக்கிறது. மேலும் பெண்கள் கரும்பு ஜூஸை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் அவர்களின் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கரு முட்டைகளின் உற்பத்தி அதிகரித்து விரைவில் கருவுருவ உதவுகிறது. கரும்பு ஜூஸ் அருந்துவதால் நம்முடைய தோல் பளபளப்பாக இருக்கும். இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் ஃபினோலிக் என்ற கூட்டுப் பொருட்கள் சருமத்தில் ஈரப்பத தன்மையை அதிகரிக்கிறது. தோலுக்கு ஒரு பளபளப்பு தன்மையை கொடுக்கிறது. நம் உடலுக்கு இளமை தோற்றத்தை தருகிறது. பற்களில் ஏற்படும் சொத்தைகளை தவிர்க்க கரும்பு ஜூஸ் பயன்படுகிறது. பல் சொத்தை ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. இதற்கு சிறந்த இயற்கை தீர்வு கரும்பு ஜூஸ். கரும்பில் நிறைந்திருக்கும் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் பற்களின் எனாமலை உறுதி உறுதியடைய செய்து பற்களையும் ஈறுகள்.